தான் நான் தாய்மையோட கேட்டுக்கிறேன் மேம். இது வந்து எங்களுக்காக கேட்கல மேம், இது வந்து குழந்தைங்களுக்கும் வயசானவங்களுக்காக கேட்கிறேன் மேம்.
கண்டிப்பாக இல்ல இல்ல
அதே போல்
கண்டிப்பாக கோயில் நிர்வாகத்துக்கிட்ட சொல்றோம், உரிய நடவடிக்கை எடுக்க சொல்றோம்.
தயவுசெய்து இது ஒண்ணு ஒரு விஷயத்த பண்ணி விடுங்க மேம்.
சரியா? நாமக்கல்ல இருந்து வரோம்.
Thank you ma'am. பேர் கனிஷ்கா, நான் பெங்களூர்ல இருந்து வந்துட்டு இருக்கேன். இது எங்க சித்தப்பா ஆஹ், காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க. நாங்க வந்து நாலு மணிக்கு கியூல நின்று இருக்கிறோம். ஹண்ட்ரட் ருபீஸ் டோக்கன் வாங்கிட்டு. இந்த விஷயத்தை பத்தி நான் பிரேமலதா மேடம் வந்து தர்ஷனத்துக்காக வந்திருந்தாங்க, அவங்ககிட்ட இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கேன். என்னன்னா, சின்ன குழந்தைங்க நாலு வயசுல இருந்து மூணு வயசுல இருந்து குழந்தைங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்ல ஒரு டாய்லெட் போற வசதி இல்ல, தண்ணி குடிக்கிற வசதி இல்ல. அதே போல வயசானவங்களுக்கு பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கு கூட வெளியே டாய்லெட் போறது இல்ல. மூணு கேட்டுக்கு ஒரே ஒரு செக்யூரிட்டி வச்சிருக்காங்க. செக்யூரிட்டி கேட்டதுக்கு எங்களுக்கு வந்து ஒரே ஒரு செக்யூரிட்டி தான் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் இன்னும் ஒரு ரெண்டு செக்யூரிட்டி போட்டாங்கன்னா இங்க எங்களுக்கு நான் இந்த வசதி பண்ணி கொடுக்க முடியும்னு அவங்க சொல்றாங்க. இந்த விஷயமா நான் போய் அங்க கேட்டதுக்கு யாருமே இதுக்கு ஒத்துழைக்க மாட்டேன்றாங்க. பிரேமலதா மேடம் கிட்ட இது சொன்னதுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆஹ் கோயில் நிர்வாகத்துக்கிட்ட பேசி நான் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க சார். இத செய்தியை தயவுசெய்து போட்டு மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
அவங்க எந்த ஊர்?